ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து எனக்குமே யூஸ்வலாக இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னென்னா, நேற்று நான் உங்களுக்கு வந்து பாதி விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இங்கே வந்து வாழை தண்டில் வந்து போட் மாதிரி செஞ்சு அந்த போட்டை வந்து எடுத்துகிட்டு போய் ஏரி இல்லைன்னா வந்து கம்மாயி அந்த மாதிரி இடத்துல எல்லாமே விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அதில் வந்து விளக்கு, அதை விளக்கு மாதிரி திரி மாதிரி போட்டு வச்சு அதுவும் போட்டிருப்பாங்க. நான் அதுவும் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அதாவது டீட்டெயிலாக எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து மொத்தமாக வந்து நாலு அஞ்சு அஞ்சு கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். அந்த கோவிலோட வீடியோஸும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட கெட்டப் எப்படி இருக்குன்னு அதுவும் சொல்லுங்கள். நான் வந்து காலையிலேயே நான் மூணு மணிக்கே எந்திரிச்சு அப்போது இது பண்ணதெல்லாமே நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நைட்லேருந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டாக சொல்லிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா நேற்று நைட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங்கில் என்னென்ன நடந்தது அதெல்லாமே தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் வந்து வாழை தண்டு. அதை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த தண்டில் இருக்கும் பார்த்திங்களா, கட் பண்ணால் இந்த மாதிரி போட் ஷேப்பில் வரும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் சரண்யா அக்காவுக்கும் சேர்த்து நான் வந்து இதில் விளக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மாமியாரும் பெரிய அண்ணாவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. அப்பாவுக்கு வந்து அவர் தனியாகவே எடுத்துக்கிட்டாரு, தனியாக அவர் இது பண்ணிக்கிட்டாரு. இப்போ பாருங்கள் எல்லாமே ஓப்பனாக இருக்குது. மாமியார் வந்து ஒன்றை மட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கொஞ்சம் கட் பண்ணுறாங்க. இது என்ன கட் பண்ணுறாங்க அப்படின்னா போட் மாதிரி அவங்க வந்து பண்ணுவாங்க. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். பட் ரியல் போட்டெல்லாம் இல்லை. இங்கே பாரம்பரியமாக எப்போவுமே அவங்க முப்பாட்டம் காலத்துலேருந்து இந்த ஒரு பரம்பரை அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாருமே செய்வாங்க. ஒடிசாவில் இருக்கிற எல்லாருக்குமே வாழைக்காய் தண்டு கப்பல்னாவே எல்லாருக்குமே தெரியும். பேக்ரவுண்ட் பேக்ரவுண்டில் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு நடக்கும். வேணா வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் எனக்காக கொஞ்சம் கோச்சிக்காமல் பாருங்கள் ப்ளீஸ். இன் இன் இன்றைக்கான வீடியோஸ் வந்து செம்ம இன்ட்ரெ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் எப்போவுமே இங்கே இருக்கிற பண்டிகைக்கு வந்து நான் எப்போவுமே ஃபேன் தான் சொல்லுவேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். மற்றபடி வேறு எந்த விஷயத்தையும் என்னன்னு தெரியாது. பட் பண்டிகை வர டைமில் வந்து அவங்க பண்ணுற பூஜை முறைகள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள் இப்போ அந்த கட் பண்ணி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அதை வந்து அந்த சைட் லாஸ்ட்டில் இந்த சைட் லாஸ்ட்டில் ஒன்று ஒன்று வச்சுட்டாங்க. ஒன்று ஒன்று வச்சுட்டு அதில் வந்து இது பண்ணுவாங்க, தென்னங்குச்சி கொண்டுட்டு வந்து அதில் வந்து குத்துவாங்க. அதை நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தண்ணி வந்து நம்ம வந்து தண்ணியில் விடும்போது அதை வந்து தண்ணி முழுகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே அந்த மாதிரி வைப்பாங்க. டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க. என் மாமியாருக்கு வந்து செய்ய தெரியாது. ஸோ அதனால் என் மாமியார் இந்த மாதிரியே சிம்பிள் சிம்பிளாகவே செய்கிறாங்க. அப்படி செய்ய தெரியல அப்படின்னா இந்த வந்து வாங்கிட்டும் வந்துடுவாங்க. வாங்கிட்டு அது நல்லா டிசைன் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அதுவும் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் நல்ல ஒரு இது அப்படின்னா எப்படி சொல்கிறது, பாரம்பரியமாக பண்ணணும் அப்படின்னா இது மட்டும்தான் கொடுக்கணும், இது பண்ணால் மட்டும்தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம வந்து வாங்கிட்டு போய் அதை இது பண்ணுறது வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதை ஒத்துக்கவும் மாட்டாங்க. அது வந்து நல்லாவும் இருக்காதாம், அதை பண்ணவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இல்லாதவங்க பட்சத்தில் அப்படி தான் செய்வாங்க. ஒவ்வொருத்தவங்க வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு இந்த மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து வீட்டு பக்கத்தில் ஏதாவது கிணறு இல்லைன்னா முக் கம்மாயி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க வந்து அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. பாருங்கள் நீங்களே எவ்வளோ அழகாக வந்து மாமியார் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே மாமியார் வந்து ரொம்ப நீட்டாக அரேஞ்ச் பண்ணுவாங்க. கொஞ்சம் டிசைன்ஸ் எல்லாமே பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். பட் மாமியாருக்கு தெரியாது. ஸோ அதனால் ஃபோர்ஸ் பண்ண முடியாது இல்லைங்களா. நானும் இதுக்கு மேலே வந்து யூடியூப்பில் பார்த்து நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக நான் வந்து நல்லா டிசைன்ஸாக பார்த்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கேன். ஏன்னா எனக்கு இது அந்தளவுக்கு செய்யவும் தெரியாது. இதில் என்னென்ன பண்ணுவாங்க என்னென்ன வைப்பாங்க அப்படின்னு கூட தெரியாது. ஸோ அதனால தான் என் மாமியார் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே என் மாமியார் வந்து ஃபஸ்ட்டாக தான் நிற்பாங்க. பூஜை முறைகளாகட்டும் இல்லை வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் எது என்ன ஆனாலுமே மாமியார் மட்டும்தான். எல்லா ஒரு சொல்யூஷனுக்கும் என் மாமியார் மட்டும்தான் எனக்கு. என் மாமியார் இல்லைன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னோடய மாமியார் இல்லைன்னா சத்தியமாக நானும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க கொடுத்த சப்போர்ட், அவங்க நடந்துக்கிற விதம், அவங்க ஃபேமிலியில் நடந்துக்கிற விதம், எல்லார்கிட்டேயும் கா எப்படி நடந்துக்கிறாங்க, யார் யார்கிட்ட எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்றது எல்லாமே அவங்கக்கிட்ட தான் நான் பார்த்து கற்றுக்கணும். அதுக்கப்புறம் வந்து குங்குமம் வந்து இந்த மாதிரி யூவி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து டாட் வைக்கிறாங்க பாருங்கள். எப்படி எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா என் மாமியாருக்காக ஒரு லைக்கு. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள் நடுவுலையும் வந்து குங்குமம் வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து காஜல் இல்லைன்னா மை நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதையும் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு வந்து வைக்கணுமா. அதை வந்து ஒரு வழக்கம்னு சொல்லுவாங்க. அதனால் கம்பல்சரி வந்து மை வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க மாமியார். அதனால என்கிட்ட இருந்த மையை வந்து கொடுத்துருந்தேன். அதை மாமியார் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, மையும் வச்சுட்டாங்க. இப்போ வந்து அருகம்புல், அதுக்கப்புறம் வந்து எலந்த பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட இலை, அதை தான் மெயின்னு வைப்பாங்க. அதை வந்து எப்போவுமே எந்த ஒரு பூஜை முறையாக இருந்தாலுமே சரி இதில் கண்டிப்பாக வந்து அருகம்புல், அதுக்கப்புறம் எலந்த பழம் செடி வந்து இலைகள் வந்து கண்டிப்பாக வைப்பாங்க. அதுக்கப்புறம் பச்சை அரிசி, இந்த மூணுமே இல்லாத ஒரு பண்டிகை, ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு பூஜை எதுவுமே நடக்காது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த செடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து முள்ளு செடி மாதிரி. இதில் வந்து அந்த குச்சிங்களை வந்து வைப்பாங்க வே வேணும்னு சொல்லிட்டு. இதை வந்து தமிழில் என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஆனால் இதை நிறைய வாட்டி நாங்கள் வந்து அப்போ மாடு மேய்க்கெல்லாம் போயிருக்கோம். அப்போது வந்து கா ட்ரெஸ்ஸில் அதெல்லாமே பற்றும், ரொம்ப குத்தும், முள் முள் மாதிரி இருக்கும். நான் அதனால தான் வந்து பக்கத்துலேயே வந்து உங்ககிட்ட காட்டுறேன். கையிலையும் ஒட்டிக்கிடுச்சு. அதை தான் நான் உங்ககிட்ட காட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து வெத்தலை வெத்தலை மூணு வெத்தலை. அப்போது நாங்கள் வந்து மூணு வந்து போட் பண்ண போகிறோம் அப்படின்னா மூணு வெத்தலை மூணு பாக்கு அப்படி தான் வச்சு மாமியார் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பா தான் வந்து நான் அதை மடித்து வெத்தலையை மடித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. பாதி பேர் வெத்தலை வைப்பாங்க, பாதி பேர் வந்து வாழைப்பழம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாமே வைப்பாங்க. அவங்கவுங்க என்னன்னு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே இதை மட்டும்தான் வைப்பாங்க. ஸோ அதனால தான் நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து போட் விடும்போது கூட அவங்க வந்து அதில் வந்து பார்த்துருந்தேன். நான் எங்களுக்கு முன்னாடியே வந்து விட்டுட்டு போனவங்க எல்லாருக்குமே நான் வந்து பார்த்துருந்தேன். அதில் வந்து வாழைப்பழம் இருந்துச்சு, அதில் வந்து வேறு இது ஏதோ இருந்துச்சு. அதனால தான் பாருங்கள், அப்பா வந்து அதை மடித்து கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா. மூணுத்துக்குமே வச்சுட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். இதை தான் நைட்டை வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா காலையிலேயே சீக்கிரமாக மூணு மணிக்கு எந்திரிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே அதுவும் தலை குளிக்கணும், தலை குளிக்காமல் எந்த வேலையும் செய்யக்கூடாது. து குளித்ததுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லிட்டாங்க மாமியார். அதை பார்த்த உடனே எனக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது வந்து அது மேலே வந்து இந்த மாதிரி வத்தி மாதிரி வச்சுருந்தாங்க. அது விளக்கு போ விளக்கெல்லாம் போட மாட்டாங்க. இந்த மாதிரி திரி எப்படி சொல்லுவாங்கள்ல, அது வந்து தென்னங்குச்சியில் வந்து அதை அதில் வந்து சுற்றி இந்த மாதிரி பட்ஸில் இருக்கும் பார்த்தீங்களா, எப்படி பட்ஸில் இருக்குமோ அதே மாதிரி தான் இங் இதுலேயும் பண்ணி இப்படி வந்து வைப்பாங்க. இது வந்து வழக்கம், இங்கே இருக்கிற வழக்கம் ஒடிசாவில். அப்பா வந்து அதை பண்ணிகிட்டு இருந்தார். அதை தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்துகிட்ருக்கேன். ஒரு வேளை ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா நீங்களே எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா இந்த இதை மாதிரி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் நான் அதில் வந்து வத்தின்னே சொல்லிடுறேன். ஏன்னா அதை தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதனால தான் அப்பா வந்து வத்தி வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா நெய் யூஸ் பண்ணுவாங்க. நெய் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக நெய் வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் வேணும்னாலும் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஜெய் ஜெகநாத் சாமி கிட்ட வந்து அப்பா எங்கள் எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை சாமிக்கிட்ட வந்து பூஜை பண்ணி பூஜை சாப்பாடு செய்வாங்கள்ல. அப்போ வந்து அப்பா வந்து தேங்காய் எண்ணெய் டிப் பண்ணி தான் எடுத்துகிட்டு போய் வந்து ஈவினிங் டைமில் வந்து சுற்றுவாங்க, விளக்கேற்றுற மாதிரி. இதுவும் ஒரு இது. அதனால்.
ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். நெய் இருந்தாலும் ஓகே தான், அதுக்கப்புறம் வந்து இது இருந்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் காலையிலே பாருங்கள், ஒரு மூணு மணிக்கே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் செம்ம இதாகிடுச்சு. கீழே வந்து வச்சுருக்கேன் பார்த்துங்க. இன்றைக்கான லுக்கு நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சவுண்டு வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருந்துச்சு, அதனால தான் சிக்னல் கொடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நான் வந்து த்ரெட் பேங்கிள்ஸ் போட்டிருந்தேன். ஏன்னா எப்போவுமே வீட்லேயே இருக்கா, ஏதாவது பண்டிகை டைமில் தான் நம்ம வேர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் வேர் பண்ணேன். மாமியார் வந்து புடவை கட்டிக்கிட்டாங்க. நம்ம அவங்க அப்பா அவங்க அம்மா வீ வீட்டில் வந்தது. ஏன்னா இன்னொரு புடவை புதுசு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்களுக்கு வந்து இதை கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களும் எனக்காக கட்டிக்கிட்டாங்க. பாருங்கள், மூணு போட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து போக போகிறோம். எங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி அங்கே வந்து ஒரு கம்மாய் இருக்கும். அது வந்து ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் மூன்றரை மூணு மணிக்கு நாங்கள் எழுந்திரிச்சோம், மூணே முக்காவுக்கு தான் நாங்கள் அங்கே போகணுமே. அதுக்கு முன்னாடியே எல்லோரும் வந்து மூணு மணிக்கெல்லாமே ஏற்றிட்டு இருந்தாங்க. இன்னும் இதுக்கு மேலே எவ்வளோ சீக்கிரமாக தான்டா எந்திரிக்கிறது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த தலை குளிக்கிறது அது வந்து ரொம்பவே இருக்கிறதுலே பெரிய டாஸ்க்கு. ஏன்னா குளிருது ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாகவே. அதுலேயும் பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். இங்கே இன்னுமே மெர்சலான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து தண்ணி வந்து சில்லுன்னு தானே இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அந்த பைப்பு அடிக்க அடிக்க சூடாக நல்லா அவ்வளோ ஒரு ஆவி ஆவி பறக்கிற மாதிரி சூடாக வரும் தண்ணி. அதை பார்த்த உடனே அப்பா சாமி நம்ம தப்பிச்சுக்கிட்டோம்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எப்போவுமே நான் காலையில் எந்திரிச்சு இவ்வளோ சீக்கிரம் குளிக்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் மாமியார் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் குளிச்சதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் ஈவ் ஈவினிங்க்கு அப்புறம் தான் தெரியும் எனக்கு வந்து கோல்டு பிடிக்குமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஆல்ரெடி வந்து ரெண்டு பேர் வந்து விளக்கு போட்டுட்ருக்காங்க, கப்பல் விட்டுட்ருக்காங்க. அங்கே இருக்கிற சவுண்டு, அங்கே இருக்கிற இது எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். மைக் ஓடிட்டுருக்கு பேக்ரவுண்டில், ஸோ அதனால தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து கல்யாண இதில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. நான் வந்து தண்ணியில் விடும்போது உங்களுக்கு நான் வந்து அதை வாய்ஸ் ஓவர் இல்லாமல் அங்கே டைரெக்டாக என்ன நடக்குதோ அதை அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கும் அது வந்து பார்க்கவும் நல்லாயிருக்கும். எல்லாமே வாய்ஸ் ஓவர் கொடுத்துச்சுன்னா நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால தான் மாமியார் வந்து எல்லா இதுலேயுமே வந்து அப்பாத்தில் வந்து ரெண்டு வச்சுருக்காங்க, மாமியாருக்கு வந்து ரெண்டு வச்சுருக்காங்க, எனக்கும் சரண்யாவுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சேர்த்து அதில் வச்சுருக்கோம். சரண்யா அக்காவுக்கு சேர்த்து. ஏன்னா அந்த அக்காவும் ஒடிசாவில் தான் இருக்காங்க, பாவம் அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்கன்றதுனால அவங்களுக்காகவே நான் வந்து சொன்னதுனால மாமியார் கூட சரி ஓகே அவளுக்கும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரும் சொல்லியிருந்தாங்க.
அவங்க ஒடிசாவில் கல்யாணம் இருந்து இருந்து இது பண்ணியிருக்காங்களே, ஸோ அதனால தான். என்ன தான் இருந்தாலுமே அங்கே அவங்க இருந்தாலுமே இங்கே ஞாபகம், இங்கே இருக்கிற பண்டிகை அதெல்லாமே ஞாபகம் வரும். எனக்கும் சொல்லியிருந்தாங்க, நானும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. மிக்ஸ் பண்ண மா இதுக்கு மேலே நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் இயர்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா செலிப்ரேஷன் பண்ணலாம், ஓகேங்களா? சரண்யா அக்காவுக்கும் நீங்களும் இது பண்ணுங்கள். இப்போ வந்து மாமாவும் அத்தையும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் வந்து விட போகிறேன். வாங்க, அங்கே இருக்கிற சவுண்டு எப்படி இருக்குன்னு நீங்களே நான் டைரெக்டாக பாருங்கள்.
ଚପଲ କାଢେ।
ନାଇଁ, ସେ ଆଗ ଦେଇ ସାରି ଜଳି
ପାଣି କରି ପାଣି କରି ପୁରା ପଳା ନାଳା କରିବୁ। ହଁ, ପାଣି ଦିଅ ସେଠିକି ନେଇ ଡଙ୍ଗାକୁ ଆଗ ଥୋଇଦେ, ପାଣି ଚାରିକତି ଯାକ ବୁଲା କରୁଛ ଭିଡ଼ିଓ। ହଁ, ରଖ ସେଇଠି ରଖ।
ମୋର ହେଇଠି
ଏଇ ଜଙ୍ଗଟା ମୋର ହେଇଟା ସେଇଠି ସବୁ ଖସି ପଇଲା ବନ୍ଦିଲା ବେଳକୁ।
ବାତି ଗୁଡାକ ଟିକେ ପୁରା ସରୁଆ ସରୁଆ।
ମୁଁ ସେଇ ବାତି ହେଇଠି ଜଳୁଛି, ତାକୁ ଭଲ ଘିଅରେ ବୁଡେଇ ଦେବ।
ହଁ, ଘିଅରେ ବୁଡେଇଥିଲା।
ଦେଖୁନ, ସେ ସେଇ ବାତି ବା ସେ ତମକୁ ଯାହା ଦେଲି ସେ ସେଇଆ।
ସେ ଜଳି ସାରିଲାଣି, ଆଉ ଟିକେ ଟିକେ ଖାଲି ତୁଳା ନାଗିଛି ତା
ତୁଳା ତ ସେଇ ବାତି ଯାହା ତମକୁ ବାତି ସେଇ ଥିଲା ଆଗରୁ ବାତିଟା ସେଇ ବାତି ବା।
ସେଇ ଟିକେ ଭଲ ଥିଲା କି କଣ, ଇଏ ପୁରା ଜୁଣିଆ।
ଜମା ନୁହଁ, ଜମା ନୁହଁ, ଏକା ବା ସବୁ ଏକା ମୁଁ ହିଁ କରିଥିଲି। ଛୁଟି ମାଟି
ଜଳୁ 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 ରହିଥା, ଜଳୁ ଆଗ ଜଳୁ।
ହଁ ବା, ମୁଁ ସେଇଆ ଭାବିଛି।
ତାତିଗଲା କି? ତାତି
ସେଥିରେ ଲଗେଇଦିଅ। ହଁ,
ହଁ, ସେଥିରେ ଲଗେଇଲା। ଇଏ ତାତିଗଲା ବା।
ଗୋଟେ ଲଗେଇଦିଅ।
ସେ କାଢିଦେଲ ତା ଦେହରୁ, କାଢି ଦେଇକି ଲଗା। ବାତି କରିଛ ଆଉ।
ହେଇ ଆଣିଛି ତାକୁ, ଆଉ କାହିଁ ଇଏ କରୁଛ? ତମେ ହାତରେ ସେ ଘିଅ ନା କଣ?
ବା ଦେଖୁଛୁ ଟି କୋଉ ଭଳିଆ ବାତି ହେଇଛି।
ଥାଉ ଥାଉ ଥାଉ, ଜଳିଲା ଆଉ କଣ?
ଦିଅ ପୁତ। ଯା, ତୁମେ ନିଜ ସେଇଟା ଦେଇଦିଅ, ଦେଇଦିଅ ଯା।
ମୋର ବଢ଼ିଆ।
ହଁ, ଯା, ଏବାର ଦେଇଦିଅ।
ମାମି, ଟର୍ଚ୍ଚଟା ବାପା ଆଡ଼କୁ ଦେଖେଇବା।
ସେଇଠି ବାଗେଇ ହୁସିଆରି ଗୋଟେ ପକା ତାଠୁ ଆଉ ଟିକେ
ସେ ପୁରା ପୋତି ହେଇଯାଉଛି। ସେତିକି ଥାଉ, ସେତିକି ଥାଉ।
ପାଣି ଟିକେ ଚାରିପଟେ ବୁଲେଇ ଦିଅ। ଥାଉ ସେ ଥାଉ, ସେ କଣ ହବ? ଯିବନି ଯିବନି, ଛାଡ଼, ସେମିତି ଥାଉ।
ଥାଉ ଥାଉ ଥାଉ, ସେ ସବୁ ପାଣି ହେଇଯିବ ଟି।
ଏଠି ଅଛ ତ ତେଲ ହାତ ଧୋଇଦେଲ, ତେଲ ହାତ ଧୋଇ ପଡ଼।
ଏଠି ତମେ ଦେଇଦିଅ ଆମେ।
ଠିକ ଦେଇଦିଅ ମୁଁ।
ଓ, କଦଳୀ ଦେଇଛନ୍ତି ନା କ'ଣ ବା?
କିଏ ବା?
ଏଇଠି।
ହଁ, ସେ କଦଳୀ ବି ଦିଆ ହେଇବା।
ଓହୋ।
କଦଳୀ ଦିଆ ହେଇ ମହମବତୀ ବି ଲଗାନ୍ତି।
ସେଥିରେ ବୁଡ଼ିଗଲା, ସବୁ ବୁଡ଼ିବ ପାଣି ତ।
ଆଉ ମୋର।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்களா, இது வந்து லக்ஷ்மி சாமி எவ்வளோ அழகாக அழகாக பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து கரெக்டாக வந்து நாலரை மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஜெகநாத் சாமிக்கிட்டேயும் வந்திருந்தேன். துளசி தீ தீர்த்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க, வாங்கிக்கிட்டு இருந்தோம். நானும் மாமியாரும் வாங்கிட்டு இருந்தோம். எல்லா கோவிலுக்குமே வந்து இன்றைக்கி ஒரே நாளில் போ போகும்போது அவ்வளோ மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு ஆனந்தம். எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். நீங்கள் ப என்னோடய வீடியோஸ் எல்லோரும் பார்க்குறவங்க உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். எல்லாரையும் சாமி வந்து நல்லபடியாக இருக்கட்டும், நல்லபடியாக வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ராதாகிருஷ்ணர் ஃபோட்டோ இது வந்து சிலை வந்து வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தத்ரூபமாக இருந்துச்சு சிலைகள் வந்து. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் பக்கத்துலேயே எடுத்துகிட்டு போய் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து துர்கா மா சாமி. இங்கே வந்து முதல்ல வந்துட்டோம். ஏன்னா இந்த சாமிக்கிட்ட வந்ததுக்கப்புறம் இன் சிவன் கோயிலுக்கு வந்து போகணும். அங்கே வந்து ரொம்ப பேர், நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா அங்கே வந்து ஆராதனை பண்ணுவாங்க, ஆலத்தி பண்ணுவாங்க, அதெல்லாமே. ஸோ அதனால் அதையும் நான் உங்ககிட்ட கேப்சர் பண்ணியிருக்கேன். முதல்ல வந்து துர்காமா கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து இங்கே வந்தோம். இங்கே இது வந்து சிவன் கோவில்கிட்ட பக்கத்தில். முதல்ல வந்து சிவன் கோவில்கிட்ட பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து துர்காமா கோவிலுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஹனுமான் கோவிலுக்கும் போயிருந்தோம். எல்லா கோவிலுக்குமே நான் வந்து போனது கொஞ்சம் கொஞ்சம் பிக்சர்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இதில் வந்து கம்மாயில் வந்து பெரிய போட்டு வந்து அதை வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து விட்டுருக்காங்க. அதையும் நான் லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன், எங்கே இருக்கிற எப்படி கல்ச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவோம். இங்கே பாருங்கள், சாம்பிராணி போட்ட உடனே அப்படி வந்து குப்புன்னு வந்து பற்றிக்கிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப புகையாக ஆயிடுச்சு. என்னடா இது வீடியோ எடுக்கவே முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து கொஞ்சம் எரிய விட்டாங்க. எரிய விட்டதுக்கப்புறம் தான் எல்லா ஆழத்தையும் முதல்ல வந்து இங்கே பாருங்கள் எப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து விளக்கு போட்டாங்க. விளக்கு போட்டதுக்கப்புறம் ஒரு ஆரத்தியோடு எடுத்துகிட்டு வந்தாங்க, சிங்கிள் ஆரத்தி. திருப்பி வந்து நாலஞ்சு ஆரத்தி இருக்கிற மாதிரி இங்கே ஒரு மாதிரி ஊதுறாங்க பார்த்தீங்களா, இதுதான் சங்கு. இப்போ பார்த்துங்க, இது வந்து இது முதல்ல வந்து ஒரு விளக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஊதுவத்தி வந்து கொண்டுட்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து திருப்பி இன்னொரு வாட்டி இன்னொரு ரவுண்டு பாருங்கள். இது வந்து அஞ்சு விளக்கு இருக்குது. இதில் வந்து அஞ்சு விளக்கும் எரி எரிய வைப்பாங்க. சாம்பிராணி திருப்பி திருப்பி போட்டுட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற குழந்தைங்க எல்லாமே புத்துன்னு பயந்து பயந்து வேற ஓடுதுங்க எல்லாமே. அங்கே நின்றுட்டு இருந்தவங்க எல்லாமே இந்த சைடில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பெரிய ஆரத்தி வந்து வந்து ஒன்று இருக்குது. அதுதான் இருக்கிறதுல பெரிய ஹைலைட். இது வந்து அதை விட கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற ஆரத்தி. இதுக்கப்புறம் தான் வரும் பெருசாக இருக்கிற ஆரத்தி. ஆனால் என்னென்னா அந்த டைமில் வரும்போது தான் நல்லா புகையை போட்டுட்டார் அவர், அந்த சாமியார். இங்கே பாருங்களேன். இப்போ இதுதான் வந்து பெரிய இன்னும் இன்னும் ஒன்று இருக்குது. இது வந்து செகண்டு பாருங்கள் எவ்வளோ வந்து பெ இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, புகை புகையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ட்ரை பண்ணேன். வேறு வேறு இடத்துக்கு போகணுன்னா வீடியோ கிளாரிட்டி வராது, இந்த இடத்துல மட்டும்தான். இதுதான் வந்து வந்துட்டுருக்கு பாருங்கள், அந்த புகைக்கு நடுவில் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. அதுதான் பெரிய இருக்கிறதுலையே ஆரத்தி, பெரிய ஆரத்தி பாருங்கள். காலையிலேயே வந்து அஞ்சரை மணி ஆயிடுச்சு கரெக்டாக. அது பண்ணுறதுக்குள்ளே துர்காம்மா போகிறதுக்குள்ளே வந்து ஆறு பத்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் அங்கே போகிறதுக்குள்ளே எல்லாம் பூஜை முறைகள் எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ ஆரம்பித்ததுமே வீடியோ வந்து நல்லா கொஞ்சம் கிளியராக தெரிய ஆரம்பிச்சிச்சு எல்லாருக்காகவும் வந்து திருப்பி. அதான் நான் வந்து கப்பலில் வந்து வத்தி வச்சுருக்கோன்னு சொன்ன சொன்னேன்னு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட்டு. இது எல்லாமே பண்ணதுக்கப்புறம் எல்லோரும் வந்து அங்கேயே சாமியை கும்பிட்டு அந்த துர்கா அம்மா கோவிலுக்கு வந்து போயிட்டுருக்கோம். போகும்போது நானும் வந்து செல்ஃபி கேமராவில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் கூடவும் ஒரு ஆண்டி வந்துட்டு இருந்தாங்க. அவங்களும் வாங்க என் வீடியோக்கு அப்படின்னு சொன்னதுமே அவங்களும் வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. இது வந்து துர்கா அம்மா பக்கத்தில் பாருங்கள், இங்கே வந்து அஞ்சு விளக்கு முதல்லே வந்து போட்டிருந்தாங்க ஒரு விளக்கு. அதை வந்து என்னால் காட்ட முடியல, ஏன்னா அங்கே பரபரப்பாக இந்த வாட்டி ஆயிடுச்சு, ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. இப்போது வெளிச்சமாக இருக்கும்போது பண்ணவே மாட்டாங்க பூஜை, வேறு வழி இல்லை அப்படின்றதுனால தான் பண்ணியிருக்காங்க. திருப்பி வந்து இன்னொரு விளக்கு, ரெண்டாவது விளக்கு எப்படி சங்கு ஊதுறாங்கன்னு பாருங்கள். அங்கே எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து ஹனுமான் வந்து கோயிலுக்கு தான் போக போகிறோம். எவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? அதுவும் ஓப்பனாக இருந்துச்சு ஹனுமான் கோவில் வந்து. எனக்கு அதுதான் இருக்கிறதுலே செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து அக்காவை கூட்டிகிட்டு, சரணி அக்காவை கூட்டிகிட்டு போகும்போது அந்தளவுக்கு கிளியராக பார்க்க முடியல. அதை ஓப்பன் பண்ண உடனே அந்தளவுக்கு சந்தோஷமாக பட்டுட்டேன். அந்த காட்சியும் உங்களுக்காக நான் வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து சாமி எல்லாமே கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கம்மாயில் போட் வந்து இங்கே விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் காட்டியிருப்பேன். எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. இந்த வருஷம் வந்து ஃபுல்லாகவே கிளியராக நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். முதல்ல வந்து அதுக்கு விளக்கு, ஊதுவத்தி, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எப்படி நம்ம வந்து புது பொண்ணை வந்து வீட்டுக்கு அழைக்கும் போது எப்படி ஆலத்தி பண்ணி நம்ம வந்து வீட்டுக்கு அழைக்கிறோம், அதே மாதிரி இங்கே பண்ணி தண்ணிக்குள்ளே வந்து விடுவாங்க. இது வந்து இன்னுமே லேட் ஆயிடுச்சு. எப்போவுமே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணிக்குள்ளே முடிச்சிடுவாங்க. அதான் சொல்கிறேனே, இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லாமே லேட் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் தான் இருந்துச்சு. வீடியோ எடுத்திருந்தா இன்னுமே அதிகமாக வீடியோஸ் அதிகமாக ஆகிட்ருக்கும். சரி இதுவே போதும், ரொம்ப லென்த் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அங்கே வந்து குட்டி பையனும் இருந்தான். அங்கே பாருங்கள், நான் அவனை கூட்டிகிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தேன். டேய் குட்டி பையா என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்களை பார்த்த உடனே அவன் வந்துட்டு நானும் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தத்தெடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த அம்மா கிட்டேயும் வந்து சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நானும் வந்து கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாம், ஏன்னா அங்கே வந்து எப்படி பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் எப்பவும் பார்த்ததில்ல. அப்போ வந்து ரொம்ப இருட்டாக இருக்கும். இன்னைக்கு காலையில் யாருமே வந்து கலந்துக்க முடியல. ஏன்னா இவ்வளோ லேட்டாக பண்ணாங்கன்னா திருப்பி வீட்டில் போய் எல்லா வேலையும் செய்யணும் இல்லைங்களா. வந்த உடனே கோவிலுக்கு தான் வந்தாங்க. வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் வேலை செய்வாங்க அப்படின்றதுனால பாருங்கள், பக்கத்துலேயே வந்து போட் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எவ்வளோ பேர் அது அத்தனையுமே இருந்தாலுமே எவ்வளோ பேர் நின்றுருக்காங்க பாருங்கள். நான் வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்னை பதற சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஐயோ சிரிச்சிட்டு போங்கப்பா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா ஆகிட்டேன். இந்த வாட்டி கொஞ்சம் தைரியமாக தான் வீடியோஸ் எல்லாமே எடுத்தேன். இன்னும் அடுத்த வருஷத்துக்கு இன்னுமே நல்லா தைரியம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், பச்சரிசி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தூக்கி போட்டு உழுவ விடுவாங்க. அங்கே வந்து பேக்ரவுண்டில் வந்து இது வருது, பாட்டு சவுண்டு. அதை கேட் கே கேட்டுச்சு அப்படின்னா கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து வந்துடும். ஸோ அதனால தான் நான் வந்து அதை போடாமல் இருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், அது கயிறு கட்டி வச்சுருப்பாங்க. கயிறு கட்டி வச்சுட்டு அந்த பக்கம் இருக்கணும். பட் அந்த பக்கம் இப்போ இப்போதைக்கு யாரும் இல்லை, அப்படியே தள்ளி விட்டுருக்காங்க.
தள்ளி விட்டதுக்கப்புறம் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி சப்பாத்தி பண்ணலான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பூரி தான் லாஸ்ட்டில் வந்து பூரி சுட்டோம். பூரி சுட்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கும் அப்பாவுக்கும் மாமியாருக்கும் சேர்த்து சுட்டுட்டோம். சட்னி பண்ணியாச்சு. இன்றைக்கான வீடியோ இப்படி தான் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.